இப்போ நம்ம பூண்டு மிளகு ரசம் வைக்கலாம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு ஆறு தக்காளி எடுத்து வேக வச்சுக்கிறேன். நல்லா வேக வச்சுக்கோ. அந்த மாதிரி வெடிப்பு வர வரைக்கும் வேக வைங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு தக்காளி. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கிறேன். ரொம்ப இல்லை, கொஞ்சமாக. இப்போ வெந்து போன தக்காளியை இந்த தோல் மட்டும் உரிச்சுக்கலாம். எல்லாம் இப்போ உரித்து போட்டாச்சு பாருங்கள். இப்போ நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க தக்காளி. அந்த ஒரு பிசுறு இல்லாமல் நல்லா கொல கொலன்னு பிசைஞ்சிட்டு அதிலே கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதையும் சேர்ந்து நல்லா பிசைங்க. இப்போ மிளகு கொஞ்சோண்டு சீரகம் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. அது கொஞ்சோண்டு கொத்தமல்லி கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் போட்டு அதையும் இடிச்சுக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா இடிங்க. நல்லா இடிச்சிட்டு இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு உளுந்து, ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. போட்டு இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி வச்சா ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக அரை ஸ்பூன் மல்லி மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இதிலே வதக்குங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி தக்காளி எல்லாம் அதையும் சேர்த்து இதிலே போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி இப்போ கொதிக்க வச்சுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இந்த டயர்டுக்கு ஒரு மாதுளம்பழம் இருந்துச்சு, அதனால் போட்டு குடிச்சாச்சு. நீங்களும் பாருங்கள்.
ரசம் கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நுர வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிடுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.